என் கையில என்னன்னு பாக்குறீங்களா ஃபெமிலைன் ஆப்கின் தான் ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஆப்கோட ரிவ்யூ என்னோட ரிவ்யூ நான் பா நம்ம சொல்ல போறேன் ஸோ எனக்கு வந்து பீரியட்ஸ்னாவே வா கேர்ஸ் சென்ஸ் இருக்கும் ப்ளஸ் வந்து அந்த டூ அவர் ஸ்டார்ட் ஆகப்போ அந்த டூ ஹவர்ஸ்க்கு வந்து நான் என்ன பண்றதுன்னு எனக்கு ஒண்ணுமே புரியாது அந்த அளவுக்கு எனக்கு ஒரு இருக்கும் அந்த எனக்கு வந்து அதுவும் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் கிடையாதுங்க எட்டு வருஷத்துல இருந்து அட்டன் பண்ண ஒன் இயர் மட்டும் தான் எனக்கு அந்த ப்ராப்ளம் இல்ல சோ அதுக்கப்புறத்துலேருந்து எனக்கு ஸ்டார்ட் ஆனது தான் அதுக்கப்புறம் ஃபஸ்ட் பாப்பா பிறந்து ஒரு ஒன் இயர் கிடையாது அதுக்கப்புறம் ஸ்டார்ட் ஆனது செகண்ட் பாப்பா இருந்து டூ மந்த்த்ல ஸ்டார்ட் ஆயிடுச்சு அந்த அளவுக்கு நான் ஒரு ப்ராப்ளம் அந்த மாதிரி ப்ராப்ளத்தை அனுபவிச்சவா ஸோ அதில் இருந்து எனக்கு ஒரு விடுதலை கிடைச்சதுன்னா அது ஓகே நீங்கள் சொல்லி ஸோ விடுதலைன்றது வந்து எப்படின்னா நான் வந்து செத்துடலாம் அந்த அளவுக்குலாம் இமேஜினேஷன் பண்ண ஆரம்பிச்சிட்டேன் அந்த அளவுக்கு பெயின் இருக்கும் அது மட்டும் இல்லாமல் இல்லை வந்து கர்ப்பப்பையை எடுத்துடுறேன் நான் எனக்கு வந்து ஏஜ் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் ஆகுது நான் கருப்பு பை எடுத்துறேன் சொல்றேன் ஏஜ்ல கர்ப்பப்பை எடுத்து அது பெனிஃபிட்டுங்களா அது நல்ல விஷயங்களா அப்ப இல்ல அப்போ இதுக்கு ஆல்டர்னேட் ஏதாச்சும் கிடைக்கும்ல அப்படின்னு சொல்லி தேடின பொருள் தான் ஃபெமினை ஸோ ஃபெமினைன் நான் ஃபெமினைன் வந்து இது வந்து வந்ததோட மேம் இதுல வந்தப்போ நான் பார்த்தேன் காஸ்ட்லியாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நான் விளக்கிட்டேன் இதுலருந்து அதுக்கப்புறம் எனக்கு தெரிஞ்ச ஒருத்தவங்க இதை யூஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தாங்க ஒரே ஒரு பீஸ் தான் ஜஸ்ட் இந்த மாதிரி ஒரே ஒரு பீஸ் கொடுத்தாங்க நான் இதை ஃபர்ஸ்ட் டே நான் யூஸ் பண்ணேன் அன்னைக்கு யூஸ் பண்ண அன்னைக்கு எனக்கு வலி கிடையாது வயிறு வலி மைல்டா இருந்துச்சு சுத்தமாக சொல்ல முடியாது மைல்டா இருந்துச்சு ஹீட்டிங் சென்ஸும் கேர்ஸ் கேர் வர அந்த ப்ராப்ளமும் ஹெட் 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 தலைவலியும் எனக்கு கிடையாது ஸோ அது இல்லை அப்படின்றப்பவே நான் அப்பவே ஃபீல் பண்ண இதில் ஏதோ இருக்குன்னு சொல்லிட்டு ஸோ ஹஸ்பண்ட் கிட்ட சொன்னேன் ஸோ அவங்களுமே வந்து நீ வாங்கிக்கோ அப்படின்னு சொன்னாங்க நான் வாங்கி இது ரெண்டு தான் எனக்கு கொடுத்தாங்க இந்த ரெண்டு நாப் இது வந்து பேண்டி ரெண்டு இது வந்து நாப்கின் ஸோ இது ரெண்டுத்தையும் கொடுத்தாங்க நான் ட்ரை பண்ணேன் ஸோ அது இது வந்து டெய்லி யூஸ் பண்ண சொன்னாங்க நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் மந்த் எனக்கு பீரியட்ஸ் வர சொல்லும் இப்படி ஒரு ப்ராப்ளம்ல நான் இருந்தேன்னு எனக்கே டவுட்டாக இருந்துச்சு ஸோ அந்தளவுக்கு வந்து ஒரு பெனிஃபிட்டான ஒரு ப்ராடக்ட் வந்து நம்மளோட ஃபெமி நைன் ஸோ இதுதான் என்னோட ஹானஸ்ட் ரிவ்யூ ஸோ இது இந்த அளவுக்கு ப்ராப்ளம் இருக்கவங்க நான் கண்டிப்பாக யூஸ் பண்ணணும் ஸோ அது மட்டும் இல்லாமல் எனக்கு ஹிச்சிங் ப்ராப்ளம் இருந்தது பிசிஓடி ப்ராப்ளம் இருந்தது ஸோ பிசிஓடி இருந்துச்சுன்னாவே நமக்கு வந்து இந்தளவுக்கு ஒரு மன அழுத்தத்தில் போயிடுவோன்ட்டு நான் ஃபீல் பண்ணியிருக்கேன் ஸோ அந்த மன அழுத்தத்துலேருந்து என்ன ரிலீவ் பண்ணதுன்னா இந்த ப்ராடக்ட்டை நமக்கு கொண்டு வந்த கோமதி மேம் முயாவே அவங்களுக்கு வந்து அவங்க அவங்க கண்டு என் கண்ணு முன்னாடி அந்த சமயத்துல கண்ணு முன்னாடி இருந்திருந்தாங்க அப்படின்னா அவங்க காலில் விழுந்து நான் சரண் நான் உங்களோட அடிமை மேம் நான் உங்களுக்கு என்ன வேணாலும் பண்ணுவேன் அப்படின்ற அளவுக்கு நான் பேச ஆரம்பிச்சேன் அவங்க சொன்ன ஒரே ஒரு ஃபீட்பேக் இந்த நாப்கினை வந்து எல்லா பெண்களுக்கும் எடுத்துட்டு போகணும் அப்படின்றதுதான் சோ அந்த ஸ்டெப்ல நானும் இணைஞ்சு பண்ணணும் அப்படின்றதுக்காக சோ நானுமே இணைஞ்சு இப்ப இது கூட பண்ணிட்டு இருக்கேன் சோ இதை வந்து எல்லா பெண்களுக்கும் நானும் கொண்டு போகணுன்ற முயற்சி வந்து பண்ணிட்டு இருக்கோம் நான் மட்டும் இல்லை எங்களோட டீம்ல ஒரு ஐநூறு பேருக்கு மேல இந்த வேலையை பண்ணிட்டு இருக்கோம் சோ உங்களுக்கும் விருப்பம் இருக்குன்னா நீங்களும் இதை இணைஞ்சு பண்ணலாம் சோ குமுதி மேம் ரொம்ப ரொம்ப நன்றி மேம் உங்களுக்கு நன்றி சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை அதை தாண்டி வேறு என்ன வார்த்தை இருக்கோ அந்த வார்த்தை உங்களுக்கு தான் மேம் தேங்க்யூ